My question really is about actually a kind of Gandhian question about violence and how to live with it. And in your case, it's also personal. And so could you sort of say a little bit on your own personal resilience on it, but also how you envision the compact between violence and nonviolence in Indian society?
I think, I mean, the word that comes to mind is forgiveness, right? It's not precisely the most accurate. It's, how do I put it?
Violence and non violence குறித்து ராகுல் காந்தி கிட்டலாம் போய் கேட்குறீங்களே, நியாயமா இது? யார்கிட்ட என்ன கேள்வி கேட்கணுன்றது உங்களுக்கு தெரியலையா? இந்திரா காந்தி இறந்ததுக்கு அப்புறமா அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்றத கொஞ்சம் தேடி படித்து பாருங்க. அப்புறம் காந்தி செத்ததுக்கு அப்புறமா காங்கிரஸ்காரனுங்க மகாராஷ்டிரால என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணாங்க அப்படின்றத கொஞ்சம் பாருங்க. ராஜீவ் காந்தி இங்கே இறந்ததுக்கு அப்புறமா இங்கே என்ன மாதிரியான விஷயங்கள் நடந்தது, ஸ்ரீலங்காவில் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் நடந்தது அப்படின்றத கொஞ்சம் பாருங்க. அது மட்டும் இல்லாமல் ராகுல் காந்தி மீது ஏகப்பட்ட வழக்குகள் இருக்கு. அந்த வழக்குக்கு விசாரணை பண்ணணும், வர சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொன்னதுக்கு பார்லிமெண்ட்ல இந்த காங்கிரஸ்காரங்க பண்ண அட்டூழியங்கள் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. ஓகேவா? இவங்கிட்டெல்லாம் போயிட்டு வயலன்ஸ் நான் வயலன்ஸ் குறித்தெல்லாம் பேசுறீங்களே, ராகுல் காந்தி அப்படின்ற அந்த பெயரில் காந்தின்னு இருந்தால் உடனே அந்த ஆள் காந்தியவாதியாக மாறிடுவாரா, அகிம்சைவாதியாக மாறிடுவாரா? ஃபர்ஸ்ட்டு காந்தி நீங்கள் சொல்கிறீங்களே, மகாத்மா காந்தி அகிம்சைவாதின்னு சொல்கிறீங்களே, அவர் ஃபர்ஸ்ட்டு அகிம்சைவாதியா? அவர் நான் வயலன்ஸை சப்போர்ட் பண்ணாரா? தயவு செய்து ஒரிஜினல் ஹிஸ்ட்ரி என்னன்றதை போய் பாருங்க, படிங்க. நம்முடைய ராகுல் காந்தி கிட்ட அவருக்கு தெரிகிற விஷயத்தை குறித்து கேள்வி கேட்டாலே மனுஷன் அவ்வளோ நேரம் பண்ணுவார். இதில் இப்படி ஒரு கேள்வி கேட்ட உடனே என்ன சொல்கிறது, என்ன எது, இதுக்கு என்னத்தான் சொல்கிறது, இவருக்கு உண்மையாலேயே கேள்வி புரியலையா இல்லை பதில் தெரியலையா அப்படின்றது நமக்கு தெரியல. யோசிக்கிறாரு, யோசிக்கிறார், யோசிக்கிறார், யோசிச்சுனே இருக்கிறாரு. மனுஷனுக்கு என்ன சொல்கிறது, இதுக்கு அது சொல்லலாமா, அதுக்கு இது சொல்லலாமா, இவர் பிரெயின் வந்து பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷன் ஆகும். இதுக்கு அது சொல்லலாமா, அதுக்கு இது சொல்லலாமா அப்படின்ற மாதிரி ஃபங்க்ஷன் ஆகும். ராகுல் காந்தி கிட்டலாம் போய் கேள்வி கேட்குறீங்க பாருங்க, அதுவும் இது மாதிரிலாம் கேள்வி கேட்குறீங்க பாருங்க. இதை விட இன்னொரு இன்டர்வியூவில் ஏஐ குறித்து கேட்டிருப்பாங்க ராகுல் காந்தி கிட்ட. ஏஐ குறித்து ராகுல் காந்தி கிட்ட கேள்வி கேட்டிருப்பாங்க. அதுக்கு மனுஷன் சம தமாசான ஒரு பதிலாக சொல்லியிருப்பாரு.
இதாங்க ராகுல் காந்தி. இவ்வளோதான் இவருடைய நாலேஜ். இந்த நாலேஜை வச்சுக்கிட்டு இவர் இந்த நாட்டினுடைய பாரத பிரதமர் ஆகணும் அப்படின்ற மாதிரி கனவுல வேற இருக்காரு. இவருக்கு தேசப்பற்று இருந்திருந்தா கூட பரவாயில்ல, அந்த பற்று கூட சுத்தமாக கிடையாது. உலக நாடுகளுக்கு போனா இந்த நாட்டுக்கு எதிராக தான் பேசிட்டு இருப்பாரு. இந்த நாட்டை அசிங்கப்படுத்துற மாதிரி தான் பேசிட்டு இருப்பாரு. அது மாதிரி ஏகப்பட்ட முறை இவர் பண்ணியிருக்காரு. எலெக்ஷன்ல வேலை பார்த்துட்டு இருப்பாரு. திடீர்னு ஆளு மாயமா மறைஞ்சு போயிடுவார். எங்க போயிருக்காரு அப்படின்றது தெரியவே தெரியாது, சொல்லவும் மாட்டாரு. இந்த ஸ்டேட்டஸ்ல இருக்கக்கூடிய ராகுல் காந்தி, இந்த நாட்டின் பிரதமர் ஆகணும் அப்படின்ற மாதிரி ஆசைப்படுறாரு. இப்போ கரண்ட் பாரத பிரதமராக இருக்கக்கூடிய மோடிஜி அவர் என்னென்னலாம் பண்ணியிருக்காரு தெரியுமா? அவர் என்னென்னலாம் பண்றாரு, அவர் என்ன மாதிரியான விஷயங்கள் இந்த நாட்டுக்காக பண்றாரு, அவருடைய ஸ்டேட்டஸ் என்ன, அந்த மனுஷனுக்கு ஈக்குவலா இந்த ராகுல் காந்தியை வச்சு பேசிட்டு இருக்காங்க. ராகுல் காந்தி விசஸ் மோடி அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் இந்த கம்பேரிசனே தப்பு. மலைக்கும் மடுக்கும் நீங்க கம்பேர் பண்றது எப்படி சரியா இருக்கும்? மோடி ராகுல் எப்படி நீங்க இவங்க ரெண்டு பேருமே கம்பேர் பண்ணுவீங்க?
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம் அண்ட் ஜெய் ஸ்ரீராம். பாஜகவின் பிரச்சார பீரங்கியும் தொடர்ந்து தேச விரோத கருத்துக்களை பரப்பிட்டு வரும் அவதூறு மன்னன் ராகுல் காந்தியையும் சைலண்டா நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பிஞ்ச செருப்பாலே அடிச்சிருக்காரு. அதுவும் இந்தியால இல்ல, மலேசியால. மலேசியால இப்பேற்பட்ட ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்காரு. நேத்திக்கு நம்முடைய பிரதமர் மோடிஜி மலேசியால இருந்திருக்காரு. அப்போ நடந்த ஒரு பப்ளிக் மீட்டிங்ல தான் இந்த ஒரு காரியத்தை பண்ணியிருக்காரு. இதுல நாம கூர்ந்து கவனிக்க வேண்டியது என்னன்னா, மலேசியால தமிழ் சமூகத்தை சேர்ந்த மக்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அந்த மக்களை மீட் பண்ணி பேசுறச்ச தமிழ் மொழியையும் தமிழரின் பண்பாடு கலாச்சாரத்தையும் தலையில தூக்கி வச்சு பேசியிருக்காரு. இதுல பியூட்டி என்ன தெரியுங்களா? எந்த ஒரு இடத்துலையுமே பிரதமர் மோடி அவர்கள் பப்புவை மென்ஷன் பண்ணவே இல்லை, பப்பு பெயரை சொல்லவே இல்லை. ஆனா தன்னுடைய செயல்களால செருப்பால் அடிச்சிருக்காரு. எப்போதுமே நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழையும் தமிழின் இலக்கியங்களையும் தமிழரின் பண்பாடு கலாச்சாரத்தையும் தூக்கி வச்சுதான் பேசுவார். எப்பவுமே தூக்கி வச்சுதான் பேசுவார். அவர் எங்க போனாலும் சரி, எந்த உலக நாடுகளுக்கு போனாலும் சரி, எவ்வளவு பெரிய சபையில பேசுறதா இருந்தாலும் சரி, அங்கெல்லாம் அவரு இப்படிதான் இருப்பாரு. இந்த 2026 வருஷத்தினுடைய முதல் வெளிநாட்டு பயணத்துல நம்முடைய பாரத பிரதமர் தமிழை குறித்து என்ன சொல்லியிருக்காரு தெரியுங்களா? தமிழை குறித்து என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? தமிழ் என்பது இந்த பாரதம் உலகிற்கு கொடுத்த பரிசுன்னு சொல்லியிருக்காரு. தமிழ் காலத்தால் அழியாதது அப்படின்ற மாதிரி கர்வத்தோட சொல்லியிருக்காரு. பொது சேவை செய்யறதுல தமிழர்களை அடிச்சுக்க ஆளே கிடையாது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு பாஜகல நம்ம நாட்டுல உயரிய பதவியில இருக்கக்கூடிய தமிழர்களை மென்ஷன் பண்ணி பேசியிருக்காரு. நம்ம நாட்டினுடைய துணை ஜனாதிபதியா இருக்கக்கூடிய திரு CP Radhakrishnan அவரு தமிழர் தான். ஓகேங்களா? அவரு தமிழர் தான். அப்புறமா மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய திரு ஜெய்சங்கர் அவரு தமிழர் தான். அப்புறம் மத்திய நிதி அமைச்சராக இருக்கக்கூடிய திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் தமிழர் தான். அப்புறம் மத்திய இணையமைச்சராக இருக்கக்கூடிய திரு எல் முருகன் அவர்கள், அவரும் தமிழர் தான். இவங்க பெயர்கள் எல்லாத்தையுமே மென்ஷன் பண்ணி தமிழர் இந்த நாட்டிற்கும் இந்த உலகிற்கும் செய்த சேவைகள் என்னென்ன அப்படின்றத ரொம்ப பெருமையா பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த மனித குலத்திற்கு தமிழர் அளித்த பங்களிப்பையும் மேற்கோள் காட்டி பேசியிருக்காரு. மலேசியால இருக்கக்கூடிய புலம்பெயர்ந்த தமிழர்களை பாராட்டியிருக்காரு. அண்ட் மலேசியால இருக்கிற மலாயா பல்கலைக்கழகத்துல திருவள்ளுவர் சிலையை நிறுவியிருக்காங்க இல்லையா, அது குறித்து ரொம்ப பெருமையாகவும் பேசியிருக்காரு. மலேசியாவிற்கும் இந்தியாவிற்கும் இடையே இருக்கக்கூடிய கலாச்சார ஒற்றுமை, இந்த கலாச்சார உறவை இன்னும் வலுப்படுத்துற விதமா திருவள்ளுவர் மையம் அமைக்கப்படும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. ரைட்டு, இப்போ உலக அரங்குகள்ல தமிழ் மொழியை பறைசாற்றும் விதமாக, தமிழ் மொழியை பாராட்டுற விதமாக மத்திய பாஜக அரசு என்ன மாதிரியான ஸ்டெப்ஸ்லாம் எடுத்திருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு சில பாயிண்ட்டுகள் மட்டும் பார்க்கலாம். ஏன்னா இங்க இருக்கிற ஒரு சில அறிவு ஜீவிகள் தமிழ் மொழியை படித்தால் பிச்சைதான் எடுக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு போயிருக்குங்க. அவங்க பேசின விஷயத்த மேற்கோள் காட்டி பார்லிமெண்ட்ல பேசினா ஒரு சில தற்குறிகள் என்ன பண்றாங்க, பாஜக தான் இது மாதிரிலாம் பேசியிருக்கு, பாஜக தலைவர்கள் தான் இது மாதிரிலாம் தமிழை குறித்து கேவலமா பேசியிருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் உல்டாவா மாத்தி பேசிட்டு வருதுங்க. என்ன நடந்திருக்கு, உண்மையாலேயே என்ன மாதிரியான விஷயங்கள் கடந்த காலங்களில் இவங்களுடைய தலைவர்கள் பேசியிருக்காங்க அப்படின்றதெல்லாம் இவங்களுக்கு நல்லாவே தெரியும். தெரிஞ்சிருந்தாலும் இங்க பாஜகவை விமர்சனம் பண்றதுக்கு இவங்க கிட்ட ஒரு பாயிண்ட்டும் கிடையாது. அதனால திட்டமிட்டு அவதூறு செய்திகளை பரப்பிட்டு வராங்க. ஸோ கண்டிப்பா நாம இந்த ஃபேக் நெரேட்டிவை டீபங்க் பண்ணி தான் ஆகணும். அதனால ஒரு சில விஷயங்கள் நீங்க தெரிஞ்சுக்கிட்டு தான் ஆகணும். ஐக்கிய நாடுகள் சபையில நம்முடைய பாரத பிரதமர் கலந்துகிட்டு பேசுறச்ச 3000 ஆண்டுகளுக்கு முன்னாடி கலியன் பூங்குன்றனார் எழுதிய ஒரு பதத்தை மேற்கோள் காட்டி அங்க பேசியிருந்தாரு. அதாவது யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்ற ஒரு முக்கியமான, ரொம்ப ரொம்ப முக்கியமான, ரொம்ப அழகான ஒரு பதத்தை மேற்கோள் காட்டி பேசியிருந்தாரு. வெறும் அந்த பதத்தை சொல்றது மட்டும் இல்லாம அதனுடைய பொருள் என்ன, 3000 ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்ம பாரத தேசத்துல இருந்த தமிழர்கள் என்ன மாதிரியான விஷயத்த அப்பவே யோசிச்சிருக்காங்க அப்படின்றதெல்லாம் ரொம்ப பெருமையா ஐக்கிய நாடுகள் சபையில பாரத பிரதமர் மோடி பேசியிருந்தாரு. நம்முடைய பாரத பிரதமருக்கும் திருவள்ளுவருக்கும் இடையே ஒரு தீரா காதலானது எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். எப்பவுமே எங்க போனாலுமே திருக்குறளை மேற்கோள் காட்டி பேசாம அந்த உரையை நம்முடைய பாரத பிரதமர் முடிக்கவே மாட்டாரு. நம்முடைய பாரத பிரதமர் எப்பேற்பட்ட மனுஷன்னா திருக்குறளை தங்கத்தட்டுல வச்சு தினம் தினம் பூஜிக்கக்கூடிய ஒரு மனுஷன். திருக்குறளை எல்லாருமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக இந்தியாவில் இருக்கக்கூடிய பல மொழிகள்ல திருக்குறளை மொழிபெயர்த்திருக்காரு. பல உலக நாடுகளுக்கு இந்த திருக்குறளை அவர் பரிசா கொடுத்திருக்காரு. நீங்க உங்களுடைய மொழியில இந்த திருக்குறளை மொழிபெயர்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி சொன்னது மட்டும் இல்லாம அதுக்கான முயற்சிகளும் எடுத்து பல உலக மொழிகள்ல திருக்குறளை டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காரு. திருக்குறளுக்காக இன்னொரு முக்கியமான விஷயத்தை நம்முடைய மோடிஜி பண்ணியிருக்காரு, நம்முடைய பாரத பிரதமர் பண்ணியிருக்காரு. இது குறித்து நிறைய பேருக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். நிறைய செய்திகள்ல வந்ததே கிடையாது. இல்ல செய்திகளை இதெல்லாம் போட்டதே கிடையாது. அது என்னன்னா, சைகை பாஷை இருக்கு இல்லையா? இந்த காது கேட்காதவங்க, வாய் பேச முடியாதவங்கலாம் சைகை பாஷையை யூஸ் பண்ணுவாங்க. அந்த சைகை பாஷையில திருக்குறளை கொண்டு வந்திருக்காரு. இது மாதிரிலாம் நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? சைகை பாஷையில திருக்குறளை கொண்டு வந்திருக்காரு. இது வரைக்கும் சைகை பாஷையில இப்பேற்பட்ட ஒரு விஷயத்தை யாராச்சும் செஞ்சிருக்காங்களா அப்படின்றது எனக்கு தெரியல. தேடி பார்த்தா எனக்கு பெருசா எதுவும் கிடைக்கல. ஆனா நம்முடைய பாரத பிரதமர் திருக்குறளை சைகை பாஷையில கொண்டு வந்திருக்காரு. இதை பத்தி எல்லாம் யாராச்சும் பேசியிருக்காங்களா? இங்க யாராச்சும் பேசியிருக்காங்களா? யோசிச்சு பாருங்க. சைகை பாஷையில ஒரு இலக்கியத்தை கொண்டு வந்திருக்காருன்னா அந்த மனுஷனுக்கு திருக்குறள் மீது எவ்வளவு பற்று இருந்திருக்கும், திருவள்ளுவர் மீது எவ்வளவு பற்று இருந்திருக்கும், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதே மாதிரி பல உலக நாடுகள்ல தமிழுக்கான இருக்கைகளை ஏற்படுத்தி இருக்காரு. பல உலக நாடுகள்ல தமிழ் குறித்தான ஆய்வுகள் நடத்த மனுஷன் காரணமா இருந்திருக்காரு. காசி தமிழ் சங்கம்னு வருஷா வருஷம் தமிழுக்காகவே இந்த ஒரு நிகழ்ச்சியை நடத்துறாரு. காசிக்கும் தமிழுக்கும் என்ன மாதிரியான உறவு இருக்கு அப்படின்றத வருஷா வருஷம் இந்த உலகத்துக்கு அந்த மனுஷன் எடுத்து சொல்லிக்கிட்டே இருக்காரு. அதே மாதிரி சௌராஷ்டிரா தமிழ் சங்கம், அதையும் மனுஷன் வருஷா வருஷம் நடத்திக்கிட்டு இருக்காரு. மெடிக்கல் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் மாதிரியான முக்கியமான என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ஸ்லாம் நாம தமிழ்லயே எழுதலாம், தமிழ்லயே பர்ஃபார்ம் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்த மோடி தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கொண்டு வந்தாரு. எல்லாத்துக்கும் மேல தமிழர்களின் பாரம்பரியமான செங்கோலை பாராளுமன்றத்துல வச்சு மனுஷன் அழகு பார்த்திருக்காரு. இந்த அமிர்த காலத்தின் சின்னமாக, தேசிய சின்னமாக செங்கோலை அறிவிச்சிருக்காரு. இப்ப சொன்னது எல்லாமே just tip of the iceberg தான். இதுலயே எவ்வளவு விஷயங்கள் இருக்குன்னு பாருங்க. தமிழ் மொழி மீதும் தமிழர்களின் பாரம்பரியம் கலாச்சாரத்தின் மீதும் ஆழமான அன்பு இல்லாம இந்த மனுஷனால இவ்வளவு விஷயங்கள் தமிழுக்காக செய்ய முடியுமா? சொல்லுங்க. நீங்களே உங்களுடைய மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க. இதாங்க எங்க பிரதமர், இதான் பாஜக, இதுதான் RSS. ஆனா இங்க ராகுல் காந்தின்னு ஒரு ஆளு சுத்திட்டு இருக்காரு. அன்பிட் எம்பி, அன்பிட் எல்ஓபியா இருக்கிற இந்த ராகுல் காந்தி எப்போ எந்த உலக நாடுகளுக்கு போனாலும் அந்த நாடுகள்ல பேசுறச்ச, பப்ளிக் மீட்டிங்ஸ்ல எல்லாம் பேசுறச்ச, பிரஸ் மீட்ல எல்லாம் பேசுறச்ச இந்த நாட்டை அசிங்கப்படுத்துறது மட்டும்தான் வேலையா வச்சுட்டு இருக்காரு. ஜனநாயகம் குறித்து அந்த நாட்டுல உட்கார்ந்து பேசிட்டு இருக்காரு. இங்க ஜனநாயகமே இல்ல, இந்தியால ஜனநாயகம் அப்படின்றது செத்து போச்சு, அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் பாதுகாப்பாவே இல்லை அப்படின்ற மாதிரிலாம் வெளிநாடுகளுக்கு போயிட்டு இந்தியாவுக்கு எதிராக பேசிட்டு இருக்காரு. இது மாதிரி தொடர்ந்து பல தேச விரோத செயல்களை மட்டும் செய்யக்கூடிய பல ராகுல் காந்திகளுக்கு மத்தியில நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எனக்கு வைரமா தான் தெரிகிறாரு.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.